100வது படம்ன்றது சில நடிகர்களுக்கு மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. சிவாஜி சாருக்கு நவராத்திரி, எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒளி விளக்கு, கேப்டனுக்கு captain prabhakaran. கேப்டனுடைய ரொம்ப ரசிகன் நான் வந்து ஒரு அடி ஒருத்தனை போலீஸ்காரனை அடித்து அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஒரு ஃபைட் பண்ணுவார் பாருங்க, மறந்துட்டேன். மறுபடியும் கேப்டன் வச்சு படம் பண்ணணும்னு நினச்சேன், அந்த வாய்ப்பு கிடைக்கல.
இளைய தளபதி திரு விஜய் அவர்கள், நவரச நாயகன் திரு கார்த்திக் அவர்கள், அல்டிமேட் ஸ்டார் திரு அஜித் அவர்கள், திரு சியான் விக்ரம் அவர்கள், சுப்ரீம் ஸ்டார் திரு சரத்குமார் அவர்கள், திரு சூர்யா அவர்கள் என பல ஸ்டார்களை வைத்து வெள்ளி விழா படங்களை தந்தவர். இளைய தளபதி திரு விஜய் அவர்களுக்கு முதன் முதலில் மிகப்பெரிய வெள்ளி விழா படமான பூவே உனக்கான படத்தை தந்தவர். விஜயகாந்த் அவர்களை வைத்து வானத்தை போல என்ற மிக அருமையான வெள்ளி விழா படத்தையும் மற்றும் மரியாதை என்ற வெற்றி படத்தையும் தந்தவர். தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்திற்காக உழைத்தவர்களில் மிக முக்கியமானவர். இன்றும் உறுப்பினர்களுக்கு உதவி வருபவர். வானத்தை போல மனம் படைத்தவர். எழுத்தாளர், இயக்குனர், தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்க கௌரவ ஆலோசகர் திரு விக்ரமன் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாம் ஒவ்வொரு பில்டப்பாக இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். கேப்டன் எப்படி ரமணால வந்து பயங்கர புள்ளி விவரம் சொல்லுவாரோ அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் வந்து captain prabhakaran ரிலீஸ் ஆன பிறகு கிட்டத்தட்ட 10,000 சொச்சம் படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லி ரொம்ப அழகான ஒரு புள்ளி விவரம் சொன்னாங்க. எனக்கு இன்னும் captain prabhakaran ரிலீஸ் ஆன அந்த அந்த காலகட்டம் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. இது வந்து 1991 ஏப்ரல் 14 ரிலீஸ் ஆச்சு. அதான் செல்வமணிகிட்ட நான் கிளாரிஃபை பண்ணிக்கிட்டேன். அவர் ஜனவரி 14 அப்படின்னு சொன்னார், அது இல்லை. அப்புறம் அவர் சொன்னார், இல்லை இல்லை ஜனவரி 14 பிளான் பண்ணால் நான் ரிலீஸ் பண்ண முடியலன்னு சொன்னார். ஏன்னா இந்த படம் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், 100வது படம்ன்றது சில நடிகர்களுக்கு மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. சிவாஜி சாருக்கு நவராத்திரி, எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒளி விளக்கு, கேப்டனுக்கு captain prabhakaran. அதில் அப்போ வந்து captain prabhakaran ரொம்ப முதல்ல 100வது படமாக சென்டிமெண்ட்டாக அது சரியாக வராது அப்படின்னு நினச்சாங்க. படம் பெரிய ஹிட்டு. அப்படி ஓடிட்டு இருக்கும்போது ராஜீவ்காந்தியுடைய படுகொலை, கரெக்டாக. அப்போ வந்து இந்த படத்துக்கு பயங்கர செட்பேக்கு. ஏன்னா கேப்டன் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், இலங்கை போராளிகளுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஆள், விடுதலை போராட்ட பிரபாகரன் தலைவர் பிரபாகரனுக்கு ரொம்ப நெருங்கியவர் அவர். அதனால இது கொஞ்சம் எதிர்ப்பெல்லாம் வந்தது. ஆனால் அப்போ எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, இப்போ captain prabhakaran விழுந்துரும்னு நினைச்சாங்க. ஆனால் அதுக்கு அப்புறமும் அந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆச்சு. அதுதான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி. இப்போ இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அப்படியே மறந்துட்டேன் நான். என்ன பிரம்மாண்டமாக இருக்குது படைப்பு. கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்த அதே பிரம்மாண்டம் இப்பவும் இருக்குது. நான் வந்து கேப்டனுடைய ரொம்ப ரசிகன் நான் வந்து சந்திரசேகர் சார் சட்டமுறையற்றை படம் பண்ணும்போதே அந்த படம் பார்த்ததுலேருந்தே நான் ரசிகன். எனக்கு தெரிஞ்ச ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிபியூட்டரு, அவர் வந்து சாட்சி படம் வந்து என்னை இப்போ பிரிவு பார்க்க கூப்பிட்றாரு. அந்த படம் வந்து சொன்னேன், சார் அந்த படம் வாங்க, கண்டிப்பாக அந்த படம் பெருசாக ஹிட் ஆகும் அப்படின்னு சொன்னேன். அவர் இல்லையே, இது இந்த ஹீரோக்கு கொஞ்சம் மார்க்கெட் டல்லாக இருக்காங்க சார். இல்லை சார், அவர் ஜனங்களுக்கு ரொம்ப பிடிக்குது சார் அவரை, நீங்கள் வேணால் பாருங்கள், அந்த படம் பெரிய ஹிட் ஆகும்னு சொன்னேன். சொன்ன மாதிரியே அந்த படம் பெரிய ஹிட்டு. அதே மாதிரி கேப்டன் பிரபாகரனுக்கும் எனக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, அந்த படமும் பெரிய ஹிட்டு. இப்போல்லாம் டிவியில் சாங்ஸ், சில சாங்ஸ் கேப்டன் சாங்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பார்க்க முடியாது. அந்த மாலை கருக்களி சோழி அந்த பாட்டு வந்து நீதியின் மறுபக்கம்னு நினைக்கிறேன், ரொம்ப பிடிச்ச பாட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே கண்ணீர் வந்துடும். இப்போ captain prabhakaran இந்த ட்ரைலர் டீசர்லாம் பார்க்கும்போது captain prabhakaran இன்னும் ஞாபகம் இருக்குது எனக்கு. இப்போ அந்த ஓப்பனிங் வந்து கிட்டத்தட்ட கேப்டன் வந்து ஒரு 20 நிமிஷம் லேட்டாக தான் வருவார்னு நினைக்கிறேன், கரெக்டாக? அதெல்லாம் அப்போ பார்க்கும்போது என்னடா கேப்டன் சீக்கிரம் வரமாட்டாரா, சீக்கிரம் வரமாட்டாரா அப்படின்ற மாதிரி இருக்கும். முதல்ல சரத்குமார்லாம் காமிச்சு, பாசமுள்ள பாண்டியரி பாட்டெலாம் காமிச்சு, அப்புறம் தான் கேப்டன் வருவார். கேப்டன் வரும்போது இன்ட்ரொடக்ஷனே பிரமாதமாக இருக்கும். கேப்டனுடைய லெக் ஷாட் அது இதுன்னு காமிச்சு ஒரு அடி ஒருத்தனை போலீஸ்காரனை அடித்து, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஒரு ஃபைட் பண்ணுவார் பாருங்க, மரண்ட்டு. அது மாதிரிலாம் ஒரு ஃபைட்டு எந்த ஆர்டிஸ்டாலையும் பண்ண முடியாது. ஈவன் ஜாக்கி சாரம் கூட பண்ணலாங்க, நான் சொல்கிறேன். அந்த மாதிரி கேப்டன் மிரட்டுவார். அதெல்லாம் அந்த மாதிரி ஃபைட் பண்ணுறதுக்கெல்லாம் இப்போ யாரும் ஆர்டிஸ்ட் கிடையாதுங்க. எல்லாம் சும்மா ரோப் கட்டிட்டு போட்டு தான் எல்லோரும் பண்ணுறாங்க. அது கேப்டனோட நான் ஒர்க் பண்ணிருக்கனால சொல்கிறேன். எனக்கெல்லாம் வந்து ரொம்ப பொறாமையாக இருக்குது, கேப்டன் வச்சு இவ்வளோ அழகாக ஒரு படம் பண்ணியிருக்காரு, நம்ம அப்படி பண்ண தவறிட்டோமே, நம்ம சும்மா கேப்டனுக்கு ஒரு மஞ்சள் பையன் கூடையும் கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப எனக்கே ஒரு அடிக்கடி ஒரு காம்ப்ளெக்ஸ் வரும். இருந்தாலும் நான் மரியாதையில் ஒரு சின்ன ஒரு மரியாதை செலுத்தினேன் அவருக்கு. அவருக்காக ஒரு அந்த படமே அவருக்காக தான் பண்ணேன். சிவா சாருக்கு தெரியும். அந்த படத்தில் அவருக்காக ஒரு அழகான ஓப்பனிங் வச்சேன். நீங்கள் பலர் மரியாதை படம் பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. ஒரு சின்ன குழந்தை கொஞ்சம் உயரமான ஒரு இடத்துல சூரியனையே பார்த்துட்டு இருக்கும். அப்போ அவங்க அம்மா வாசல் தெளிச்சிட்டு இருப்பாங்க அதிகாலையில். அந்த குழந்தைய பார்ப்பாங்க. அந்த குழந்தை அப்படியே சூரியனையே பார்த்துட்டு இருக்கும். அப்போ இந்த அம்மாவுக்கு ஒரு ஷாட், அந்த குழந்தைக்கு ஒரு ஷாட்டு, அந்த சூரியனுக்கு ஒரு ஷாட்டு. என்னடா இது, நானும் அப்படி இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், அந்த சூரியனையே பார்த்துக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்கும். அந்த குழந்தை, அந்த ஒரு 5 வயசு பையன் அப்படி பார்த்து, இல்லைம்மா அந்த சூரியனுக்கு மீசை வச்சா எப்படி இருக்குன்னு பார்த்தேன் அப்படின்னு. இது என்னடா கேள்வி, நம்ம ஐயா மாதிரி இருக்கும்டா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுவாங்க. உடனே அந்த சூரியனுக்கு அப்படியே ஒரு ஜூம் போச்சுன்னா அந்த சூரியனில் ஒரு மீசை வரும், ஒரு மூக்கு வரும், ஒரு உதடு வரும், அப்படியே ஒரு ஃபேஸ் வந்தால் கேப்டனுடைய ஃபேஸு. கேப்டன் அப்படியே ஸ்லோ மோஷனில் நடந்து வருவார். அங்கே புரட்சி கலைஞரின் அப்படின்னு சொல்லி மரியாதைன்னு போட்டிருப்போம். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன மரியாதை கேப்டனுக்கு, அவ்வளோதான்.
மறுபடியும் கேப்டன் வச்சு படம் பண்ணணும்னு நினச்சேன், அந்த வாய்ப்பு கிடைக்கல. கேப்டன் அரசியலே தீவிரமாயிட்டார். நம்ம கேப்டனுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை வந்து நிச்சயமாக அவருடைய மகன் விஜய பிரபாகரனுக்கு அரசியல்லையும் சண்முக பாண்டியனுக்கு சினிமாலையும் செலுத்தி அவங்கள மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு செல்லணும்னு சொல்லி இந்த படம் முதல்ல எப்படி வெற்றி பெற்றதோ அதே மாதிரி ரீரிலீஸ்லையும் மிகப்பெரிய வெற்றி பெறும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.